தமிழகத்தை தலைநிமிரச் செய்வதுதான் அதிமுகவின் லட்சியம் என்று முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.
திமுகவினர் பொய் வாக்குறுதிகளை அளித்து பரப்புரை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
விழுப்புரத்தில் இன்று மாலை பரப்புரை மேற்கொண்ட முதலமைச்சர் ஜெயலலிதா தேர்தலில் அதிமுக சார்பில் விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் போட்டியிடும் 13 வேட்பாளர்களுக்காக வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், விலையில்லா அரிசி, கறவை மாடு, ஆடு வழங்கும் திட்டம், அம்மா உணவகம் உள்ளிட்ட திட்டங்களை பட்டியலிட்டார்.
அம்மா உணவகங்கள், அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா மருந்தகங்கள் போன்ற திட்டங்கள் எல்லாம் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்களா? இவற்றை பற்றியெல்லாம் நீங்கள் நினைத்து பார்த்தீர்களா? நீங்கள் கேட்டீர்களா? இல்லையே. பின் இந்த திட்டங்கள் எல்லாம் எப்படி வந்தன? ஏனென்றால் ஒரு தாய்க்குத்தான் தன் பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்று புரியும்.
அதிமுக ஆட்சியில் தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என திமுகவினர் பொய் பிரச்சாரம் செய்து வருவதாக கூறிய அவர், கடந்த 5 ஆண்டுகளில் 1,26,000 இளைஞர்கள் அரசு நடத்திய வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் பலன் பெற்றதாகவும், அரசு துறைகளில் 3,03,000த்திற்கும் அதிகமானோர் பணி அமர்த்தப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தேர்தல் அறிக்கையில் உறுதியளித்தபடி வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
3 லட்சம் பேருக்கு பசுமை வீடுகள் கட்டித்தரப்பட்டுள்ளன. 10,000 நெசவாளர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளன. தொகுப்பு வீடுகள் 4,41,000 பேர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியத்தின் மூலம் 59,000 வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. மொத்தத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 8,10,000 ஏழை எளியோருக்கு வீடுகள் கிடைத்துள்ளன.
மதுவிலக்கு கொள்கையில் திமுக தலைவர் கருணாநிதி முரண்பட்ட தகவல்களை கூறுவதாக முதலமைச்சர் ஜெயலலிதா குற்றம் சாட்டினார்.
பூரண மதுவிலக்கு என திமுக தனது தேர்தல் அறிக்கையில் ஏன் தெரிவிக்கவில்லை என்றும், மது விற்பனையிலிருந்து அரசு விலகி தனியார் கிளப்புகள் மூலம் மது விற்பதே திமுகவின் சூழ்ச்சி என்றும் நான் தெரிவித்ததற்கு பல்வேறு குழப்பமான விளக்கங்களை திமுகவினர் அளித்து வருகின்றனர்.
அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மேலும் பல திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்றும் முதலமைச்சர் ஜெயலலிதா பரப்புரையின் போது தெரிவித்தார். புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் குழு.